எனக்கு 17 வயது ஆன உடனே திடீரென்று என் தோள்களில் ஒரு பெரிய பொறுப்பு விழுந்தது. நான் இந்த மலை கிராமத்திற்கு என் அப்பாவை பார்க்க வந்தேன். ஆனால் இங்கு வந்து ரொட்டிக்கு கூட வழியில்லாமல் இப்படி ஆகிவிடுவேன் என்று எனக்கு தெரியாது. இந்த காலகட்டத்தில் ஒரு மலைப்பகுதி பெண்ணை சந்தித்தேன். அவள் என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னாள். அதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு 17 வயது பையனுடன் இவள் அப்படி என்ன வேலை செய்ய முடியும்? ஆனால் அதற்கு பதிலாக இவள் நிறைய பணம் கொடுக்கிறாள் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். நான் இருந்த அந்த நிலைமையில் வேறு வழியின்றி நான் அவள் பேச்சை கேட்க வேண்டியிருந்தது. பின்னர் அந்த பெண் என்னுடன் என்ன செய்தாள் என்பதை அறிந்தால் உங்கள் காலடியில் உள்ள பூமி அகன்றுவிடும். என் பெயர் மணிஷ். நான் ஒரு நகரத்தை சேர்ந்தவன். என் குடும்பத்தில் என்னை தவிர என் அம்மா, என் சகோதரி மற்றும் என் சகோதரன் இருக்கிறார்கள். என் அப்பா ஒரு தச்சர். அவர் வேறு ஒரு சிறிய மலை கிராமத்தில் தங்கி வேலை செய்கிறார். அவர் சம்பாதிக்கும் பணத்தில் தான் குடும்பம் நடக்கிறது. இருப்பினும் அவர் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இருப்பதால் என் அண்ணன் போதைக்கு அடிமையாகிவிட்டான். என் சகோதரி இப்போது இன்டர்மீடியட் படித்துக் கொண்டிருக்கிறாள். நான் 11ஆம் வகுப்பு தேர்வுகளை எழுதினேன். தேர்வு முடிந்து நான் சும்மா இருந்தேன். எனக்கு 1.5 மாதம் விடுமுறை இருந்தது. நாங்கள் வசிக்கும் நகரத்தில் பொதுவாகவே பள்ளிகளுக்கு செல்பவர்கள் குறைவுதான். விடுமுறை 1.5 மாதம்தான் இருக்கும் என்றாலும் நான் இன்னும் 2 அல்லது 2.5 மாதங்களுக்கு பிறகுதான் பள்ளிக்கு செல்வேன் என்று எனக்கு தெரியும். என் அப்பாவின் இடத்திற்கு சென்று அவரோடு என் விடுமுறையை கழிக்க விரும்புகிறேன் என்று அம்மாவிடம் சொன்னேன். நான் சிறுவனாக இருந்த போதிலும் வீட்டு கடமையை மிக இளம் வயதிலேயே என் தோளில் சுமந்தேன். அதனால் நான் அதிகம் கவலைப்படவில்லை. என் அம்மா என்னை தனியாக வண்டியில் ஏற்றிவிட்டார். என் பயணம் மிக நன்றாக இருந்தது. இதற்கிடையில் என் அம்மா என் அப்பாவுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் மணிஷ் உங்களை பார்க்க உங்கள் அருகில் வருகிறான் என்று குறிப்பிட்டிருந்தார். என் அப்பா ரயில் நிலையத்தில் என்னை பார்க்க வந்துவிட்டார். இன்று என் பிறந்த நாள் என்பதால் எனக்காக விதவிதமான பொருட்களை எடுத்து வந்திருந்தார். அப்பா என்னை கட்டி அணைத்து மிகவும் பாசம் காட்டினார். மணிஷ், இன்று உனக்கு முழுவதுமாக 17 வயது ஆகிவிட்டது என்றார். அதன் பிறகு நாங்கள் இருவரும் ஒரு ஜீப்பில் அப்பா வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்தோம். அப்பா வாடகைக்கு எடுத்த ஜீப் அது. அதில் ஒரு மலைப்பாட்டு ஒலித்துக் கொண்டிருந்தது. நாங்கள் அப்பா மகன் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு பயணத்தை ரசித்துக் கொண்டிருந்தோம். திடீரென்று எங்களுக்கு ஒரு விபத்து நேர்ந்தது. எங்கள் ஜீப் விபத்துக்குள்ளானது. அந்த விபத்தில் ஜீப்பின் ஓட்டுநர் அதே இடத்தில் இறந்துவிட்டார். நான் வண்டியின் முதல் பல்ட்டியிலேயே குதித்து மென்மையான புல் மீது விழுந்ததால் எனக்கு பெரிய காயம் ஏற்படவில்லை. ஆனால் என் அப்பா மிகவும் மோசமாக காயமடைந்தார். அதனால் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. மருத்துவமனையில் நான் அமைதியாக நின்றிருந்தேன். அப்போது அப்பாவின் நண்பர்கள் வந்தனர். அவர்கள் என் தோளில் கை வைத்து எனக்கு ஆறுதல் கூறி, மகனே கவலைப்படாதே, உன் அப்பா விரைவில் குணமடைவார் என்றார்கள். இந்த நண்பர்களும் பணக்காரர்கள் போல தெரியவில்லை. அவர்களும் என் நகரத்திலிருந்து இங்கு வேலை செய்ய வந்த ஏழை மனிதர்கள்தான். அப்போது மருத்துவரும் அங்கே வந்தார். அவர் சொன்னதை கேட்டு என் உயிர் போய்விட்டது.
நான் இங்கே மலைப்பகுதியில் என் விடுமுறையை கழிக்கவும் சுற்றவும் மகிழ்ச்சியாக இருக்கவும் வந்தேன். நான் என் அப்பாவுடன் சிறிது காலம் இங்கே செலவிட விரும்பினேன். என் அம்மாவிடம் மிகவும் அடம்பிடித்து எப்படியாவது அப்பா இருக்கும் இந்த கிராமத்திற்கு வர பணம் ஏற்பாடு செய்திருந்தேன். ஆனால் இங்கே வந்ததும் என் மீது ஒரு துயர மழை விழுந்தது. அதற்கு முடிவே இல்லை. அப்பாவை பார்த்து கண்ணீர் நிற்கவே இல்லை. அவரது நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. அவர் உடல் முழுவதும் கட்டுக்களால் சுற்றப்பட்டிருந்தது. மருத்துவர் அவரது கை கால்களில் எலும்புகள் முறிந்துவிட்டன. குணமடைய குறைந்தபட்சம் 3 மாதங்கள் ஆகும் என்றார். அப்பாவின் நண்பர் உடனே அவர்கள் வேலை செய்யும் கம்பெனிக்கு போன் செய்தார். கம்பெனி இந்த மோசமான நேரத்தில் என் அப்பாவிற்கு உதவக்கூடும் என்று. ஆனால் கம்பெனியின் முதலாளி இந்த விஷயத்தை கேட்டு, நாங்கள் எந்த செலவையும் ஏற்க முடியாது. இனி 6 மாதங்களுக்கு அவருக்கு எங்களிடம் எந்த வேலையும் இல்லை. நாங்கள் அவரிடத்தில் வேறு ஒருவரை அமர்த்திக் கொள்வோம் என்று தெளிவாக கூறிவிட்டார். சில நாட்களுக்கு பிறகு அப்பா சுயநினைவு திரும்பிய போது இந்த விஷயத்தை அறிந்து மிகவும் அழ ஆரம்பித்தார். ஏனென்றால் அப்பாவுக்கு குடும்ப பொறுப்பு முழுவதும் இருந்தது. அதனால்தான் அப்பா இங்கே இந்த மலை கிராமத்தில் வேலை செய்ய வந்தார். இங்கு வந்த பிறகு அப்பா இரவும் பகலும் மிகவும் அர்ப்பணிப்புடன் வேலை செய்தார். அதனால் நாங்கள் வீட்டில் நிம்மதியாக வாழ முடிந்தது. ஆனால் இப்போது அப்பாவின் வேலை போய்விட்டது. இந்த மீதமுள்ள காலத்தை எப்படி சமாளிப்பது என்று அவருக்கு புரியவில்லை. இதை நினைத்து அப்பாவின் உடல்நிலை மேலும் மோசமடைய ஆரம்பித்தது. அடுத்து என்ன நடக்கும் என்று நினைத்து கவலைப்பட்டார். அப்பா இவ்வளவு கஷ்டப்படுவதை பார்த்தபோது எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நான் இங்கு வர அடம்பிடிக்காமல் இருந்திருந்தால் அப்பா என்னை கூட்டி செல்ல அந்த வண்டியில் வந்திருக்க மாட்டார். விபத்தும் நடந்திருக்காது என்று நினைத்தேன். என் பார்வையில் அப்பாவின் இந்த நிலைக்கு நானே பொறுப்பாளி என்று நினைத்தேன். ஒரு வாரத்தில் மருத்துவமனை அப்பாவை டிஸ்சார்ஜ் செய்தது. பிறகு நான் அப்பாவுடன் அவரது சிறிய வீட்டிற்கு திரும்பி வந்தேன். அந்த வீடு ஒரு மரக்குடிசை போல இருந்தது. அப்பா என்னிடம், இனி நாம் நம் கிராமத்துக்கு திரும்பி செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நிலையில் நான் இங்கே இருக்க முடியாது. என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. கம்பெனி என் செலவை ஏற்க மறுத்தபோது இங்கு இருப்பது என்ன பயன்? நான் சேமித்த பணமும் இங்கே இருந்தால் மெதுவாக செலவழிந்து போகும். இதற்கு பதிலாக நாம் இருவரும் வீட்டிற்கு செல்வோம் என்றார். ஆனால் இதை கேட்டதும் எனக்கு கவலையாக இருந்தது. ஏனென்றால் வீட்டின் நிலை எனக்கு தெரியும். அண்ணன் முழுவதுமாக போதைக்கு அடிமையாகிவிட்டான். மேலும் வீட்டின் அனைத்து பொறுப்பும் அப்பா மீதுதான் இருந்தது. இந்த நிலையில் அப்பாவை பார்த்தால் அம்மா மற்றும் சகோதரி இருவரும் மிகவும் கவலைப்படுவார்கள். உங்கள் உடல்நிலை சற்று சரியான பிறகு நாம் வீட்டிற்கு திரும்புவதை பற்றி யோசிக்கலாம் என்று நான் அப்பாவுக்கு ஆறுதல் சொன்னேன். அந்த கட்டத்தில் டிக்கெட் வாங்கக்கூட அப்பாவுக்கு சக்தி இல்லை. இந்த வேலைகளை எல்லாம் தனியாக செய்யும் அளவுக்கு நான் பெரியவனும் இல்லை. ஆனால் எனக்கு திரும்பி செல்லும் எண்ணம் இல்லை. நான் இங்கே ஒரு வேலையை கண்டுபிடித்து அப்பா சரியாகும் வரை அவருடன் இருந்து அவரது பொறுப்பை ஏற்றுக்கொள்வேன் என்று தீர்மானித்தேன். ஆனால் எல்லா பிரச்சனையும் என்னவென்றால் எனக்கு எந்த வேலையும் தெரியாது. என்னால் இங்கு என்ன வேலை செய்ய முடியும்? இந்த கிராமத்தில் என்ன நடக்கிறது என்றும் எனக்கு தெரியாது. இந்த சிறிய மலை கிராமத்தில் 17 வயது சிறுவர்களை வேலைக்கு அமர்த்த யாரும் தயாராக இல்லை.
ஏனென்றால் இங்கே உள்ள சட்டத்தின்படி 17 வயது சிறுவனை வேலைக்கு அமர்த்தினால் தொழிற்சாலை உரிமையாளருக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். கடைசியில் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. நான் இங்கே வேலை தேடுவது சாத்தியமற்றதாக இருந்தது. அதே நேரத்தில் அப்பா அறையில் தனியாக இருந்து உடல்நிலை சரியில்லாமல் உணர்ந்தார். மாலை நேரத்தில் நான் அப்பாவை வெளியே அழைத்து வந்தேன். பக்கத்தில் உள்ள பூங்காவில் அவரை நடக்க அழைத்து சென்றேன். அப்பா அங்கே அமர்ந்து கொண்டு குழந்தைகள் விளையாடுவதை பார்த்து கொண்டிருந்த போது என் பார்வை ஒரு மலைப்பெண்ணின் மீது விழுந்தது. அவள் சிறிது தூரத்தில் அமர்ந்திருந்தாள். அவளது கண்கள் என் மீது நிலைத்திருந்தன. சிறிது நேரத்தில் அப்பாவின் நண்பர்கள் வந்து அப்பாவுடன் பேச ஆரம்பித்தார்கள். அப்போது அந்த பெண் என்னை கையசைத்து தன் அருகில் அழைத்தாள். நான் உடனே அவளிடம் சென்றேன். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அவளுக்கு 35 வயதுக்குள் இருக்கலாம். அவள் சிரித்துக்கொண்டே என்னை பார்த்து, நீ யார்? எங்கிருந்து வந்தாய்? உன் அப்பாவுக்கு என்ன நடந்தது என்று கேட்டாள். நான் அவளிடம் என் பெயர் மணிஷ் என்று சொல்லி என் முழு விவரத்தையும் ஒரே மூச்சில் சொன்னேன். மேலும் எங்களிடம் எந்த வேலையும் இல்லை, அதனால் இங்கு தங்குவதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்றும் சொன்னேன். என் பேச்சை கேட்ட அவள் மெதுவாக சிரித்தாள். உன் வாழ்க்கை எப்படி செல்கிறது என்று கேட்டாள். இதை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் அவளிடம், அப்பாவின் வேலை ஏற்கனவே போய்விட்டது. நான் இங்கே வேலை தேடி அலைந்து களைத்து விட்டேன். ஆனால் யாரும் என்னை வேலைக்கு வைக்க தயாராக இல்லை என்று சொன்னேன். அந்த பெண் என்னிடம், உனக்கு இங்கே ஏதாவது வேலை கிடைத்தால் நீ அந்த வேலையை செய்வாயா என்று கேட்டாள். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏதாவது வேலை இருந்தால் நான் நிச்சயமாக செய்வேன். எப்படியாவது எனக்கு இங்கே வேலை கிடைக்க வேண்டும். 6 மாதங்கள் வரை நான் அப்பாவின் பொறுப்பை ஏற்றுக்கொள்வேன். அதன் பிறகு அவர் தன் வேலைக்கு திரும்பி செல்லலாம். எங்கள் வீடு மீண்டும் அதன் வழக்கமான நிலைக்கு திரும்பும் என்று நானே விரும்புகிறேன் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டு அவளும் மகிழ்ச்சி அடைந்தாள். என்னை பார்த்து, நீ எனக்கு மிகவும் பிடித்து விட்டாய். உன்னை போன்ற ஒரு பையனைத்தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன். யார் கடின உழைப்பாளியாக இருக்கிறானோ, எந்த வேலையையும் செய்ய தயாராக இருக்கிறானோ, தன் குடும்பத்திற்காக உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கிறானோ அவனை தான் தேடினேன் என்று சொன்னாள். எனக்காக உன்னிடம் ஏதாவது வேலை இருக்கிறதா என்று ஆச்சரியத்துடன் அவளிடம் கேட்டேன். அவள், ஆம், என்னிடம் இருக்கிறது. உனக்கு மிகவும் நல்ல வேலை. இதை செய்வதால் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய். நிறைய பணமும் கிடைக்கும். நீ மிகவும் ரசிப்பாய் என்றாள். அவள் பேச்சை கேட்டதும் நான் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் ஒரு சிறுவன் தானே, நான் விரும்பிய ஒரு பொம்மை எனக்கு கிடைத்துவிட்டது போல உணர்ந்தேன். இதைவிட நல்ல விஷயம் வேறு எதுவும் இருக்க முடியாது. நான் அவளிடம், சரி, நீங்கள் வேலையை மட்டும் சொல்லுங்கள், நான் என் அப்பாவிடம் பேசி பார்க்கிறேன் என்று சொன்னேன். அவள், நீ தினமும் காலை முதல் மாலை வரை என் பங்களாவிற்கு வர வேண்டும். ஒரு வாரம் நான் உனக்கு பயிற்சி கொடுப்பேன். அதன் பிறகு உனக்கு வேலை சொல்லப்படும். ஆனால் ஒரு வாரத்திற்கான முழு பணமும் உனக்கு கொடுக்கப்படும் என்றாள். அவள் தன் பங்களாவின் முகவரியை எனக்கு விளக்கினாள். நான் உனக்காக காத்திருப்பேன். நீ என் வீட்டிற்கு வந்தால் எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொன்னாள். அவள் மிகவும் அழகாக சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள்.
நான் அவளிடம், நீங்கள் வேலையை சொல்லுங்கள் என்றேன். அவள் சிரித்து கொண்டே, மணீஷ் பையா, இவ்வளவு அவசரம் ஏன்? முதலில் நீ வா என்றாள். நான் அவளிடம் வேறு ஏதேனும் கேள்வி கேட்பதற்குள் என் அப்பா என்னை கூப்பிட்டார். அவரது முகத்தில் வேதனை தெளிவாக தெரிந்தது. ஒருவேளை அவரால் உட்கார முடியவில்லை போல. நான் உடனே அப்பாவை அழைத்து கொண்டு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். வழியில் அப்பா என்னிடம், அந்த மலைப்பெண் யார்? உன்னிடம் என்ன பேசிக் கொண்டிருந்தாள் என்று கேட்டார். அவள் என்னை தன் பங்களாவிற்கு அழைத்து வேலை செய்ய சொல்கிறாள் என்று அப்பாவிடம் சொன்னேன். ஒருவேளை அவள் வீட்டில் ஏதேனும் வேலை இருக்கலாம், அல்லது அவள் என்னிடம் வீட்டிற்கு சாமான் வாங்க வர சொல்லலாம். இல்லை என்றால் ஒரு சிறிய பையனால் ஒரு பெண்ணுக்கு வேறு என்ன வேலை இருக்க முடியும் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டவுடன் அப்பா உடனடியாக மறுத்துவிட்டார். நீ இப்போது வெறும் 17 வயது சிறுவன். நீ இங்கே என்னை பார்க்க வந்தாய். நான் உன்னை எந்த வேலைக்கும் அனுப்ப மாட்டேன். அந்த மலைப்பெண் யார்? இப்படி ஒரு அந்நியர் வீட்டிற்கு உன்னை எப்படி அனுப்புவது? உன்னை வைத்து எவ்வளவு வேலை வாங்குவாள் என்று தெரியவில்லை என்றார். ஆனால் நான் அப்பாவிடம், அப்பா, இது வெறும் 6 மாதங்கள் தானே. நீங்கள் ஒரு முறை சரியான பிறகு உங்கள் கம்பெனியில் மீண்டும் வேலைக்கு சேர்ந்து விடுவீர்கள். நான் உங்களுக்காக சேவைகளை செய்துவிட்டு நம் வீட்டிற்கு சென்று என் படிப்பை தொடர்வேன். ஆனால் அதுவரை குடும்ப செலவுகளை சமாளிக்க ஏதாவது செய்ய வேண்டும். அந்த பெண் எனக்கு நிறைய பணம் கொடுக்க தயாராக இருக்கிறாள். அதனால் வேலை செய்வதில் எனக்கு என்ன பிரச்சனை என்றேன். அப்பாவின் கண்கள் கலங்கின. அவர், என் சின்ன மகன் எவ்வளவு சீக்கிரம் வளர்ந்து விட்டான், எனக்கே அறிவுரை சொல்கிறான் என்றார். நான் அப்பாவிடம், ஒரு முறை அந்த பெண் வீட்டிற்கு சென்று பார்ப்போம். ஒரு நாள் சென்று பார்க்கிறேன். வேலை எனக்கு பிடிக்கவில்லை என்றால் திரும்பி வந்து விடுவேன். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றேன். என் பேச்சை கேட்டு வீட்டின் பிரச்சனையை பார்த்த பிறகு அப்பா சம்மதித்தார். உனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் உடனே திரும்பி வந்துவிடு என்று சொன்னார். இப்படி பேசிக்கொண்டே நாங்கள் வீட்டிற்கு வந்தோம். இரவு முழுவதும் நான் இந்த வேலையை கிடைத்ததை பற்றி அதிர்ஷ்டசாலியாக உணர்ந்து மகிழ்ச்சியாக இருந்தேன். இல்லை என்றால் நான் களைத்து மனமுடைந்து வீட்டிற்கு திரும்பி செல்ல நினைத்தேன். ஆனால் என் மனதில் கொஞ்சம் பயமும் இருந்தது. அவளது பங்களா எவ்வளவு பெரியதாக இருக்கும், நான் முழு பங்களாவையும் சுத்தம் செய்ய வேண்டுமா என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். இதையெல்லாம் நினைத்து கொண்டிருந்த போது திடீரென்று என் கண்கள் மூடி நான் தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் அதிகாலையில் எழுந்தேன். அப்பாவுக்கான எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு அந்த பெண்ணின் பங்களா எங்கள் வீட்டிலிருந்து அருகில்தான் இருந்தது. அதனால் தான் அப்பா அங்கு செல்ல சம்மதித்திருந்தார். கூடவே ஏதாவது பிரச்சனை இருந்தால் நேரடியாக வீட்டிற்கு வந்துவிடுவேன் என்று அப்பாவுக்கு உறுதியளித்திருந்தேன். அந்த பெண்ணின் பங்களாவிற்கு சென்றடைந்ததும் காவலாளியிடம், உன் எஜமானி என்னை கூப்பிட்டாள் என்று சொன்னேன். அவன் என்னை தலை முதல் கால் வரை பார்த்தான். நீ மேடத்துடன் இருப்பாயா என்று கேட்டான். இந்த வார்த்தை எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. மேலும் அவன் என்னை திரும்பி திரும்பி வினோதமாக பார்த்தான். அதன் பிறகு அவன் தொலைபேசி மூலம் ஒரு வேலைக்காரியை வெளியே வரவழைத்தான். சிரித்து கொண்டே அவளிடம், இந்த சிறுவன் மேடத்துடன் இருப்பான். எஜமானி முன்பு இருந்தவர்களை காட்டிலும் ஒரு அழகிய பையனை கண்டுபிடித்து அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்களை பாராட்ட வேண்டும் என்றான். இது போன்ற பேச்சுக்களை கேட்டதும் நான் ஆச்சரியப்பட்டேன். வேலை செய்ய ஒருவருக்கு அழகாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
மேடத்திற்கு என் வேலைதானே முக்கியம். ஒருவேளை இந்த காவலாளிக்கு மனநிலை சரியில்லாமல் இருக்கலாம் என்று நினைத்தேன். வேலைக்காரி காவலாளியின் பேச்சை கேட்டு சிரித்தாள். என் கையை பிடித்து கொண்டு என்னை பங்களாவிற்குள் அழைத்து சென்றாள். பங்களா மிகவும் பெரியதாகவும் அழகாகவும் இருந்தது. அங்கே எல்லாமே இருந்தது. எனக்கு தங்க அரண்மனைக்குள் வந்தது போல இருந்தது. நான் உள்ளே சென்று அழகான சோபாவில் அமர்ந்தேன். நான் ஒரு விசேஷ விருந்தாளி போல என் முன்னால் ஜூஸ் வைக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் மேடமும் அங்கே வந்துவிட்டார். அந்த மலைப்பெண்ணை பார்த்ததும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் மிகவும் அழகாக இருந்தாள். நான் ஒரு திரைப்பட நடிகையை பார்ப்பது போல உணர்ந்தேன். நைட் சூட்டில் நிறைய மேக்கப் போட்டு அவள் என் முன்னால் அமர்ந்திருந்தாள். என் வயது அவ்வளவு இல்லை என்றாலும் அவள் எனக்கு மிகவும் அழகாக தெரிந்தாள். வெட்கத்தால் என் பார்வையை நான் கீழே தாழ்த்தினேன். அவள் என் எஜமானி. நான் அவளது வீட்டில் வேலை செய்ய வேண்டியிருந்தது. நான் ஜூஸ் குடித்து முடித்ததும் மேடம் என்னிடம், நீ சிறிது நேரம் அறைக்கு போய் ஓய்வெடு என்றார். அந்த பெண் சொன்னதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். நான் இங்கு வேலை செய்ய வந்தேன், ஓய்வெடுக்க அல்ல. மேலும் எனக்கு ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அவ்வளவு தூரத்திலிருந்தும் வரவில்லை. நான் உடனே, மேடம், நான் மிகவும் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறேன். எனக்கு வேலையை சொல்லுங்கள். நான் உங்கள் வேலையை மிகுந்த உழைப்புடன் செய்வேன் என்றேன். என் பேச்சை கேட்ட அந்த மலைப்பெண் தன் அழகான பாணியில் சிரித்தாள். நீ உண்மையுடன் தான் வேலை செய்ய வேண்டும். அதற்கு தானே உனக்கு பணம் கிடைக்கும். ஆனால் இப்போது நீ போய் சற்று ஓய்வெடு. பிறகு நான் உன் அருகில் வந்து உனக்கு என்ன வேலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன் என்றாள். அப்போது இன்னொரு வேலைக்காரி வந்தாள். அவள் என்னை ஒரு பெரிய அழகான அறைக்கு அழைத்து சென்றாள். அறை மிகவும் பெரியதாகவும் ஆடம்பரமாகவும் இருந்தது. நான் சிறிது நேரம் அறையை பார்த்து கொண்டிருந்தேன். அறை மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நான் இங்கு வந்ததிலிருந்து அப்பாவின் உடல்நிலை பற்றி மிகவும் கவலைப்பட்டேன். நான் சரியாக சாப்பிடவும் இல்லை, எதையும் சரியாக பார்க்கவும் இல்லை. இந்த அறைக்கு வந்து நிம்மதியாக படுக்கையில் அமர்ந்தபோது எதிரில் இருந்த கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தேன். நான் உண்மையிலேயே மிகவும் அழகாக இருந்தேன். அந்த காவலாளி சரியாகத்தான் சொன்னான். நான் அழகாகத்தான் இருக்கிறேன். என் அம்மாவைப் போல பால் போன்ற நிறம், கூர்மையான அம்சங்கள், நீல கண்கள். நான் மற்ற படங்களிடமிருந்து மிகவும் வேறுபட்டிருந்தேன். என் கிராமத்திலும் என் கண்கள் பற்றி பேசப்பட்டது. இந்த சிறுவன் ஒரு பணக்காரர் வீட்டில் பிறந்திருக்க வேண்டும். இங்கு சேற்றில் தாமரை பூத்தது போல் ஆகிவிட்டான் என்று அனைவரும் கூறுவார்கள். சிறிது நேரம் கழித்து அறையின் கதவு திறந்தது. அந்த மலைப்பெண் ஒரு அழகான பெண்ணை அழைத்து கொண்டு என் அருகில் வந்தாள். அவளை பார்த்ததும் நான் உடனே எழுந்து உட்கார்ந்தேன். மேடம் அந்த பெண்ணை எனக்கு அறிமுகப்படுத்தினாள். அவள் பெயர் சுனிதா. மேடம், இவள் இன்று முதல் உனக்கு எப்படி உட்கார்ந்து எழுவது, எப்படி இருப்பது, எப்படி பேசுவது போன்ற பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பாள். மேலும் இந்த நாட்டு மொழியில் சிலவற்றையும் கற்றுக் கொடுப்பாள் என்றார். வீட்டு வேலைகளை செய்ய இதற்கு மலைப்பகுதி மக்களின் பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். உட்காரும் பேசும் முறைகள் எனக்கு ஏற்கனவே தெரியும் என்பதால் மேடத்தின் இந்த வார்த்தை எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது.
மேலும் மேடம் ஏன் சுனிதா என்ற அழகான பெண்ணை எனக்காக நியமிக்க வேண்டும்? அப்போது அவள், நீ ஒரு வாரம் இதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு நீ என் வேலைக்கு தகுதியானவனாகி விடுவாய். இந்த முழு வாரமும் நீ சுனிதாவுடன் தான் செலவிட வேண்டும். அவள் உனக்கு சின்ன விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பாள் என்றாள். மேடம் சுனிதாவை என் பொறுப்பில் விட்டுவிட்டு அறையிலிருந்து சென்று விட்டார். அவள் மிகவும் அழகான பெண். எனக்கு எல்லாவற்றையும் மிக நன்றாக கற்றுக் கொடுத்தாள். மற்றவர்கள் முன்னால் எப்படி அமர வேண்டும், எப்படி பேச வேண்டும், மேலும் நம்மை எப்படி அழகாக மாற்றிக்கொள்வது என்பது உட்பட. இருப்பினும் ஒரு வேலைக்காரனுக்கு ஏன் இவ்வளவு பயிற்சி தேவை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. முதல் நாள் மாலை நான் வீட்டிற்கு திரும்பிய போது அப்பா என் கவலையில் மிகவும் குழப்பமாக இருந்தார். என்னை பார்த்ததும், இன்று நாள் முழுவதும் உன்னை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருந்தேன். சொல்லு, முதல் நாள் என்னென்ன வேலைகள் செய்தாய்? அந்த பெண் உன்னை கடுமையாக உழைக்க சொல்லவில்லையே என்று கேட்டார். நான் அப்பாவிடம், எனக்கு உட்காரவும் பேசவும் மலைப்பகுதி வாழ்க்கை முறைகளையும் கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டு அப்பா சிரித்தார். அப்பா சிரிப்பதை பார்த்ததும் நான் ஆச்சரியப்பட்டேன். அவரிடம் ஏன் என்று கேட்டேன். அப்பா, மலைப்பகுதி மக்கள் மிகவும் விசித்திரமானவர்கள். அவர்கள் ஒரு பூனையை கூட வளர்த்தால் அதன் நகங்களை பார்ப்பார்கள். பிறகு உனக்கு எதையும் கற்றுக் கொடுக்காமல் எப்படி தங்கள் வீட்டில் வேலைக்கு வைப்பார்கள்? நிச்சயமாக அவர்கள் உனக்கு முதலில் தங்கள் பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். அதனால் நீ அவர்களின் பங்களாவில் சரியாக இருக்க முடியும். சரி, நல்லது. இந்த வழியில் நீ நிறைய கற்றுக்கொள்வாய். மேலும் உன் மீது வேலையின் பெரிய சுமை இல்லை என்பதை அறிந்து எனக்கு பெரிய நிம்மதி கிடைத்தது. மணிஷ் மகனே, எல்லாவற்றையும் மிகுந்த ஆர்வத்துடன் உழைப்புடன் கற்றுக்கொள். நான் சரியான பிறகு என் வேலைக்கு திரும்பி செல்வேன். அப்போது உன்னை வீட்டிற்கு அனுப்பிவிடுவேன். இந்த நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதால் உன் வாழ்க்கையில் நீ பெரிய பயனடைவாய். உனது தாயார் உன்னை விட்டு இவ்வளவு நாள் இருக்க மாட்டாள் என்று கூறினார். நான் கூடிய விரைவில் உன்னை வீட்டிற்கு அனுப்ப விரும்புகிறேன் என்றார். அப்பா சொன்னதும் சரிதான். நான் இல்லாமல் அம்மா எப்படி நாட்களை கழித்து கொண்டிருப்பார்? அதன் பிறகு அது ஒரு வழக்கமாகிவிட்டது. நான் தினமும் காலையில் எஜமானின் பங்களாவிற்கு செல்வேன். அங்கே எனக்கு மிகவும் நல்ல ஆடைகள் அணிய கொடுக்கப்பட்டன. மிகவும் நல்ல உணவு கொடுக்கப்பட்டது. என் தலைமுடி மிகவும் அழகான பாணியில் அலங்கரிக்கப்பட்டது. எனக்கு எல்லா விதமான வசதிகளும் வழங்கப்பட்டன. 4 நாட்களில் என் உடலிலேயே பெரிய மாற்றம் வந்தது. கண்ணாடியில் என்னை பார்த்ததும் நான் தான் 17 வயது மணிஷ் என்று என்னால் அடையாளம் காண முடியவில்லை. இங்கிருந்த உணவு பானம் என் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவியது. பங்களாவில் நடமாடுவதற்கும் எனக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. எங்கு வேண்டுமானாலும் செல்வேன், எப்படி வேண்டுமானாலும் இருப்பேன். நான் எஜமானியின் மகன் போல உணர்ந்தேன். இதுவரை நான் இங்கு எந்த வேலையிலும் கை வைக்கவில்லை. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. நான் அந்த மலைப்பெண்ணின் கணவரை ஒருபோதும் பார்த்ததில்லை. அவள் திருமணமானவளாக இருந்த போதிலும் அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஆனால் அவள் கணவருடன் அவர் புகைப்படம் மாட்டப்பட்டிருந்தது. ஒரு முறை வேலைக்காரியிடம் மேடத்தின் கணவர் எங்கே என்று கேட்டேன். அதற்கு அவள், எங்கள் முதலாளி வேலை விஷயமாக எப்போதும் வெளியூரில்தான் இருப்பார். அவருக்கு பெரிய தொழில் உள்ளது. அவர் இரவில் மட்டும்தான் வீட்டிற்கு வருவார் என்று மட்டும் சொன்னாள்.
அந்த மலைப்பெண் அலங்காரம் செய்து கொண்டு வீடு முழுவதும் சுற்றி வருவதையும் அல்லது கடைக்கு சென்று வருவதையும் நான் பார்த்தேன். நான் சுனிதாவிடமிருந்து பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டதிலிருந்து மேடம் என்னையும் அவருடன் கடைக்கு அழைத்து சென்றார். என் கையை பிடித்து கொண்டு ஷாப்பிங் செய்தார். கடையில் சுற்றினார். எனக்கு பிடித்த பொருட்களை வாங்கி கொடுத்தார். நான் என் வேலையை பற்றி மிகவும் ஆச்சரியப்பட்டேன். அதற்கு எனக்கு சம்பளமும் கிடைத்தது. இவ்வளவு நிறைய பொருட்களும் கிடைத்தன. வேலையும் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. என் வேலையை பற்றி என் அப்பாவிடம் சொன்னேன். நான் அங்கே எப்படி ஒரு முழு நாளை கழிக்கிறேன் என்று. அப்பா, உன் எஜமானிக்கு சொந்தமாக பிள்ளைகள் இருக்காது. அதனால் தான் அவள் உன்னை தன் மகன் போல வளர்க்கிறாள். ஆனால் இந்த விஷயத்தை அவள் வெளிப்படுத்த விரும்பவில்லை என்றார். மேடம் என்னிடம், சுனிதா எனக்கு ஒரு வாரம் பயிற்சி அளிப்பார், பிறகு என் வேலை தொடங்கும் என்றுதான் சொன்னார். எனக்கு இன்னும் ஒரு நாளில் அந்த வேலை என்னவென்று தெரிய வரும் என்று காத்திருந்தேன். இப்போதைக்கு நான் என் புதிய ஆடைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை ரசித்துக் கொண்டிருந்தேன். அப்பாவின் உடல்நிலையும் இப்போது முன்பை விட சற்றே நன்றாக இருந்தது. ஆனால் அவர் வேலைக்கு செல்லும் அளவுக்கு சரியாகவில்லை. இங்கே எனக்கு வேலை கிடைத்ததால் என் அப்பாவின் கவலையும் சற்று குறைந்தது. இருப்பினும் நாங்கள் இதுவரை வீட்டில் அப்பாவின் விபத்தை பற்றி சொல்லவில்லை. மேலும் நான் வேலை செய்வதை பற்றியும் சொல்லவில்லை. அப்பா அம்மாவுக்கு மாலையில் லெட்டர் போட்டு எல்லாமே நன்றாக இருக்கிறது என்றுதான் சொல்வார். மறுபுறம் நான் அந்த மலைப்பெண்ணின் வீட்டில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஒரு வாரத்தில் நான் முழுவதுமாக மாறிவிட்டேன். வாரத்தின் கடைசி நாள் நான் மேடத்தின் வீட்டிற்கு சென்றபோது காவலாளி என்னை பார்த்து மிகவும் வினோதமாக சிரிக்க ஆரம்பித்தான். மேலும் இன்று முதல் உன் வேலை ஆரம்பிக்கப் போகிறது என்று சொன்னான். இன்று எனக்கு வேலை கிடைக்கும் என்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். நான் பங்களாவிற்குள் நுழைந்தபோது சுனிதா என் கண்ணில் படவில்லை. மற்றொரு வேலைக்காரி என்னிடம், இன்று நீங்கள் நேரடியாக மேடத்தின் அறைக்கு செல்ல வேண்டும் என்றாள். நான் இங்கு வந்ததிலிருந்து ஒரு முறை கூட மேடத்தின் அறைக்குள் சென்றதில்லை. மேடத்தின் அறை எப்போதும் பூட்டப்பட்டிருக்கும். நான் மேடத்தின் அறைக்குள் நுழைந்தபோது அதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். மேடத்தின் அறை இன்று ஒரு புதிய மணப்பெண்ணின் அறை போல முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேடமின் கையை பிடித்து தன் கட்டிலில் உட்கார வைத்தார். மேலும் 2 கட்டு பணத்தை என் கையில் கொடுத்து, இது உன் இந்த வார சம்பளம். இன்றைய முழு நாளையும் நீ என்னுடன் அறையில்தான் செலவிட வேண்டும். வரவிருக்கும் ஒரு வாரம் நீ இந்த வாரத்தில் உன் வாழ்க்கையை எவ்வளவு அனுபவித்தாயோ அதேபோல் வாழ வேண்டும் என்றார். மேடத்தின் இந்த வார்த்தைகள் எனக்கு அவ்வளவாக புரியவில்லை. இருப்பினும் இவ்வளவு பணத்தை கண்டதும் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் மேடத்திடம், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை முழு நேர்மையுடன் செய்வேன் என்றேன். ஆனால் அதன் பிறகு அந்த மலைப்பெண் என்னிடம் சொன்னதை கேட்டு என் உணர்வுகளே பறந்துவிட்டன. இது எப்படி சாத்தியம்? நான் அந்த மலைப்பெண்ணுடன் இதை எப்படி செய்ய முடியும்? நான் இன்னும் 17 வயது சிறுவன். என் மேடம் விரும்பிய விஷயம் என்னால் முடியாதது. இருப்பினும் அவரது அழகினாலும் இந்த அறையின் மயக்கும் நறுமணத்தினாலும் என் சிறு இதயம் உருகி கொண்டிருந்தது. ஆனால் நான் என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். அவரிடம் என்னால் இதையெல்லாம் செய்ய முடியாது என்று சொன்னேன். இதை கேட்ட அவள் என்னிடம், நான் உனக்கு ஒரு வாரம் எல்லா விதமான சுதந்திரத்தையும் கொடுத்தேன். நான் உனக்கு பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்தேன். என்னால் நீ தகுதியானவன் ஆனாய். இப்போது நீ இந்த வேலையை மறுக்க முடியாது. அந்த பணம் உனக்கு இந்த காரியத்துக்காகத்தான் கொடுக்கப்பட்டது.
அதற்கு முன் நீ வேறு எந்த வேலையும் செய்யவில்லை. உன்னை எனக்கு தகுதியானவனாக மாற்ற நான் மிகவும் உழைத்து இருக்கிறேன். இப்போது இந்த முக்கியமான நேரத்தில் என்னை கைவிட்டு விடாதே. என் ஆசைகள் நிறைவேறாமல் போய்விடும் என்று சொன்னாள். எங்கள் பெண்களின் வாழ்க்கை மிகவும் விசித்திரமானது. மற்றவர்கள் எங்கள் பணத்தையும் வாழ்க்கையையும் பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். ஆனால் எங்கள் இதயத்தில் என்ன நடக்கிறது என்று யாரும் கேட்பதில்லை. என் கணவருக்கு ஆடம்பரமாக வாழ்வது பழக்கமாகிவிட்டது. அவர் வெவ்வேறு நகரங்களில் வெவ்வேறு பெண்களை சந்திக்கலாம். அதனால் அவர் எனக்கு நேரம் கொடுக்க மறந்துவிட்டார். நான் இளமையாகவும் அழகாகவும் இருக்கிறேன். எனக்கும் சில ஆசைகள் உள்ளன என்பதை கூட அவர் மறந்துவிட்டார். ஆனால் அவருக்கு என்னை தவிர வேறு பெண்களில்தான் அதிக ஆர்வம். அவர்களை அவர் தவறான வழிகளில் தன்னுடன் வைத்துக் கொள்கிறார். அதனால் நானும் வாரத்தில் ஒரு நாள் இளம் வயது பையன்களுடன் செலவிடுகிறேன். என் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றுகிறேன். இதனால் எனக்கு கர்ப்பமாகி விடுவேன் என்ற பயமும் இல்லை. என் மீது யாருக்கும் சந்தேகம் வரவும் இல்லை. இந்த முறை தவறு என்று எனக்கு தெரியும். ஆனால் என் கணவரும் என்னை தானே ஏமாற்றுகிறார். அதனால் நான் ஏன் அவரை ஏமாற்றக்கூடாது? பழிவாங்கும் தீயில் நான் எரிந்து கொண்டிருக்கிறேன். வார இறுதியில் நான் என் உள்ளத்தின் நெருப்பை இப்படிதான் தணித்துக் கொள்கிறேன். ஒரு பையனை நாள் முழுவதும் என் கட்டிலில் வைத்துக் கொள்கிறேன். ஆனால் நான் இன்று வரை பயன்படுத்திய பையன்களில் யாரும் உன்னை போல அழகாக இல்லை. அதனால் என் மனம் உன் மீது வந்துவிட்டது. நீ என்னுடன் நிரந்தரமாக இங்கேயே தங்கிவிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த நேரத்தில் உனக்கு தேவை பணம், எனக்கு தேவை நீ. நான் உனக்கு பணம் கொடுப்பேன். அதனால் நீ உன் தேவைகளை பூர்த்தி செய்வாய். ஆனால் அதற்கு பதிலாக நீ என் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். நான் உன்னை என் வாழ்நாள் முழுவதும் என்னுடன் வைத்துக் கொள்வேன். உன் அப்பாவுக்கும் இனி ஒருபோதும் வேலை தேவைப்படாது. நீ வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டியதில்லை. உன் அப்பாவை உன் வீட்டிற்கு திரும்பி அனுப்பிவிட்டு நீ நிரந்தரமாக இங்கேயே தங்கிவிடு என்றாள். நான் சிறுவன்தான், ஆனால் முட்டாள் இல்லை. மேடத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு புரிந்தது. என் மனதில் என் அம்மாவின் வளர்ப்பு எனக்கு நினைவுக்கு வந்தது. நான் அந்த பணத்தை எல்லாம் மேடத்தின் கையில் கொடுத்துவிட்டு, இந்த தவறான வழியில் கிடைத்த பணம் எனக்கு தேவையில்லை. பாவத்தின் இந்த வழியில் சென்று பணம் சம்பாதிக்க நான் விரும்பவில்லை என்று தெளிவாக கூறினேன். மேடம் என்னை தடுக்க முயன்றார். ஆனால் நான் அவர் சொன்ன எதையும் கேட்கவில்லை. பணத்தின் ஆசையும் என்னை தடுக்க முடியவில்லை. அவளது அழகிய இளமையும் என்னை தடுக்க முடியவில்லை. ஏனென்றால் என் அம்மாவின் வளர்ப்பு எனக்கு மிகவும் முக்கியமானது. என் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னவென்றால், மகனே, எப்போதும் நேர்மையான வழியில் நட. எந்த காரியத்தை செய்வதற்கும் தவறான வழியை பயன்படுத்தாதே என்று சொல்லிக் கொடுத்தார். நான் அந்த பங்களாவில் இருந்து ஓடினேன். விழுந்து அடித்து என் அப்பாவிடம் திரும்ப வந்தேன். நான் என் அப்பாவிடம், இனி நாம் இங்கிருந்து கிளம்ப வேண்டும். ஏனென்றால் இங்கு நாம் இருப்பதற்கு எந்த நோக்கமும் இல்லை. இந்த மக்கள் மிகவும் கொடூரமானவர்கள். நாம் நம் நகரத்திற்கு திரும்பி செல்வோம். அங்கு ஒரு ரொட்டி தான் சாப்பிடுவோம். ஆனால் மரியாதையுடன் வாழ்வோம். உங்கள் சிறிய நோய்க்காக கம்பெனிக்காரர்கள் உங்களை வெளியேற்றினார்கள். நீங்கள் பல வருடங்களாக அவர்களுக்கு வேலை செய்த போதும் அவர்கள் இதை பற்றி கவலைப்படவில்லை. மேலும் அந்த பெண் தன் உடலின் பசியை போக்க என்னை தந்திரமாக தன் வீட்டிற்கு அழைத்தாள் என்று சொன்னேன்.
காவலாளியின் சிரித்த முகம் இன்று என்னை குத்தி காட்டுவது போல் இருந்தது. நான் என் அப்பாவுடன் திரும்பி செல்வதற்கான டிக்கெட்டை வாங்கினேன். இனிமேல் வரவிருக்கும் கஷ்டங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்ததாக இருந்திருக்கலாம், ஆனால் பாவங்கள் நிறைந்ததாக இருக்காது. என் அம்மா எனக்கு வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். இது நம் கையில்தான் இருக்கிறது என்று நான் நம்பினேன். மேலும் கடவுள் எனக்காக ஏதாவது ஏற்பாடு செய்திருப்பார் என்று நான் உறுதியாக நம்பினேன். நண்பர்களே, முந்தைய காலத்து மக்கள் வேறு. ஆனால் இன்றைய மக்கள் மற்றவர்களின் கஷ்டங்களை பயன்படுத்திக் கொள்பவர்கள். செல்வம் அவர்களை தங்கள் கௌரவத்திலிருந்தும் விலக்கிவிட்டது. தாங்கள் எவ்வளவு தவறு செய்கிறோம் என்பது கூட அவர்களுக்கு தெரிவதில்லை. நீங்கள் இந்த கதையின் இறுதி வரை வந்திருந்தால் உங்களுக்கு தவறான செயல்களை செய்ய பல வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் சரியான பாதையில் இருக்கும் வரை உங்களுக்கு ஒருபோதும் எதுவும் தவறாக நடக்காது. நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். சேனலுக்கு புதியவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.